இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலையொட்டி விருப்ப மனு விநியோகத்தை நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வைத்தார். தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு பூர்த்தி செய்து எடப்பாடி பழனிசாமியிடம் சேலம் மாவட்ட நிர்வாகிகள் வழங்கினர். டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஈரோட்டில் விஜய் பங்கேற்கும் கூட்டம் தமிழகத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக அமையும் என்று Thavek நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். நூறு நாள் வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை மத்திய அரசு சின்னாபின்னமாக்குவதாக முதலமைச்சர் Stalin குற்றம் சாட்டியுள்ளார். உதட்டளவில் சமூக நீதி பேசி ஊரை ஏமாற்றுவதில் காட்டும் ஆர்வத்தை பட்டியல் சமூக மக்கள், மாணவர்கள் முன்னேற்றத்தில் முதலமைச்சர் காட்ட வேண்டும் என்று தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் Annamalai வலியுறுத்தியுள்ளார். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை பரப்பும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் பொது நல வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர்களாக மத்திய அமைச்சர் Piyush Goyal, இணை பொறுப்பாளர்களாக அர்ஜுன் ராம் மேக்வால், முரளிதர் மோஹோல் ஆகிய மூன்று பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். Kashmir இல் பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகளிடையே கடும் துப்பாக்கி சண்டை நடந்து வருவதாக Kashmir போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த பகுதியில் இரண்டு மூன்று பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கலாம் என சந்தேகம் தெரிவித்துள்ள Kashmir போலீசார், பயங்கரவாதிகள் தப்பிச் செல்ல முடியாத வகையில் கூடுதல் பாதுகாப்பு படையினர் அந்த பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். Congress தொடர்ந்து தோல்வியடைந்து வரும் நிலையில் Congress எம்பி பிரியங்கா தேர்தல் வியூக நிபுணரும் ஜன்சுராஜ் கட்சி தலைவருமான பிரசாந்த் கிஷோரை சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை, தரை வழியே தாக்குதல் நடத்தும் குரூஸ் ஏவுகணை, வானில் உள்ள இலக்குகளை தாக்கும் ஏவுகணை உள்ளிட்டவை அடுத்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் இந்திய இராணுவத்தில் சேர்க்கப்பட உள்ளதாக டிஆர்டிஓ தலைவர் சமீர் வி காமத் தெரிவித்துள்ளார். இந்திய இராணுவத்தின் தாக்குதல் திறனை அதிகரிக்கவும் உளவு நடவடிக்கைகளுக்காகவும் ஒப்பந்தம் செய்யப்பட்ட அப்பாச்சி ஹெலிகாப்டர்களில் எஞ்சிய மூன்று ஹெலிகாப்டர்களும் அமெரிக்காவிலிருந்து விரைவில் இந்தியா வரவுள்ளது. இவற்றை பாகிஸ்தான் எல்லையில் நிறுத்த இந்திய இராணுவம் முடிவு செய்துள்ளது.